Hi hello friends, please subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே தாத்தா கிட்ட வந்து விஜய் ரொம்ப கோவப்படுவார். தயவு செய்து தாத்தா உங்கள் ஒய்ஃபை வந்து என் ஒய்ஃபை திட்ட வேணான்னு சொல்லுங்கள், புரியுதா? இப்போ நான் வந்து திட்டினா உங்கள் ஒய்ஃபை திட்டினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அதுக்கு தகுந்த மாதிரி ஏன் காவேரியை ஏன் செல்லக்குட்டி உங்கள் ஒய்ஃப் வந்து திட்டுறாங்களே, அப்போ எனக்கு எவ்வளோ கோவம் வரும் தாத்தா? போது புரியுதுடா புரியுதுடா, என்ன உங்கள் ஒய்ஃப்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா? வேண்டான்னு சொல்லுங்கள், அப்புறம் ஆயான்னு கூட பார்க்க மாட்டேன், நான் ஏதாவது திட்டிடுவேன் தாத்தா, அப்புறம் நான் திட்டினா உங்கள் ஒய்ஃப்க்கு மனசு கஷ்டமாயிடும், சொல்லி வைங்க. போது தாத்தா நான் இப்படியெல்லாம் பேசுகிறேனே, நீங்கள் என்னை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க தாத்தா, காவேரி இல்லாத எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது தாத்தா, எங்கே திரும்பினாலும் காவேரியோட முகமாகவே தெரியுது தாத்தா, உங்களை விட்டால் எனக்கு யார் தாத்தா இருக்கிறாங்க? பாட்டியும் என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்க, என்னை புரிஞ்சிக்கின ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் தாத்தான்ட்டு அப்படியே விஜய் வந்து தாத்தாவை ஹக் பண்ணினா அப்படியே அழுவார். அதுக்கு தாத்தா வந்து சொல்லுவார், டேய் எதுவுமே நடக்கலடா, ஏன்டா நீ இதை பெருசாக போட்டு ஃபீல் பண்ணுற, விட்றா, நாளைக்கு காலையில் நானே காவேரியை போய் பார்த்து பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன் விஜய், நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடான்ட்டு தாத்தா வந்து அப்படியே விஜய்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாருங்க.